ஓம் சாந்தி. பாபா நினைவு எப்படி செய்ய வேண்டும் என்பது பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். அதாவது பாபா என்ன கூறுகிறார் என்றால், தேகம் தேகத்தினுடைய அனைத்து தர்மங்களையும் மறந்து தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பரம்பிதா பரமாத்மா சிவபகவானை நினைவு செய்வதே ராஜயோகம் என்கிறார். அப்படியானால் நாம் ஆத்மா, பரம்பிதா பரமாத்மா இருவருக்கும் இடையில் நாம் ஏற்படுத்தும் தொடர்பு, இந்த தேகத்தையும் தேகத்தினுடைய அனைத்து சம்பந்தங்களையும் உறவுகளையும் உலகையும் அனைத்தையும் மறந்து அதிலிருந்து விடுபட்டு தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பரமாத்மா சிவ பரமாத்மாவுடன் நினைவு செய்வது ராஜயோகம் என்பதாகும். அப்படியானால் இந்த சரீரத்தில் நான் ஒரு ஆத்மா, இரு புருவ மத்தியில் அமர்ந்திருக்க அழியாத நட்சத்திரமாக ஜொலித்து கொண்டிருக்கும் நான் ஆத்மா. இந்த சரீரத்தை விட்டு விடுபட்டு நாம் பரந்தாம் என்ற நம்முடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய தருணத்தில் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பூமியில் இருந்து கொண்டு பரம்பிதா பரமாத்மாவை நினைவு செய்ய முடியும். ஆனால் இந்த உலகத்தினுடைய சூழ்நிலைகள், இந்த வாயுமண்டலங்கள், அந்த கதிர்வலைகளை, அதாவது நம்ம தூய்மையான கதிர் பரமாத்மாவிடம் பெறக்கூடிய அந்த தூய்மையான அந்த கதிர்களை நம்மிடம் வந்து சேர்க்க முடியாத அளவுக்கு தடைகளை ஏற்படுத்தும் என்பதால் இந்த பூமியையும் இந்த வாயுமண்டலத்தையும் விட்டு பரமாத்மா எங்கிருக்கிறாரோ அங்கே சென்று யோகத்தை ஜோடிப்பது தான் உண்மையான ராஜயோகம் ஆகும். அப்படியானால் இந்த சரீரத்தை விட்டு நாம் முதலில் விலகி செல்ல வேண்டும். இந்த சரீரத்திலிருந்து நாம் விடுபட வேண்டுமானால் இந்த ஆத்மா இந்த சரீரத்தை பூத சரீரத்தை இந்த பௌதிக சரீரத்திலிருந்து விடுபட்டு தலைக்கு மேலே இந்த உடலுக்கு மேலே எழும்பி, அதாவது விடுபட்ட நிலையில் கொண்டு போவது முதல் கட்டமான விஷயமாகும். அடுத்தது பரமாத்மா இருந்து வரக்கூடிய அந்த ஒளி கிரணங்களின் வாயிலாக, அதுதான் நாம் செல்லக்கூடிய பாதை. அந்த ஒளி பாதையின் கூடவே அதனுடைய ஊடு ஊடகமாகவே நாம் அவருடைய பாபாவிடம் செல்ல வேண்டும். பரமாத்மா எங்கே இருக்கிறாரோ அங்கு பரந்தாமத்திற்கு நாம் சென்று செயல் செல்லக்கூடும். அப்பொழுது பரமாத்மா எங்கே இருக்கிறார்? பரந்தாமத்தில் இருக்கிறார். அவரிடம் அருகில் செல்ல வேண்டும். அப்போது சென்று கொண்டிருக்கும்போது அவரை தொடும் அளவிற்கு, அதாவது ஒரு பேப்பர் திக்னஸ் இடைவெளியில் நாம் நிற்க வேண்டும். நீங்கள் கீழிருந்து பரமாத்மா மேலே இருக்கிறார், நாம் கீழே இருக்கிறோம், நாம் ஆத்மா கீழே இருக்கிறோம், அப்படியும் இருக்கலாம். அல்லது பரமாத்மாவுக்கு சமமாகவும் இருக்கலாம். அதாவது மிக நெருக்கத்தில் இருக்க வேண்டும். சம்பந்தம் நம்முடைய தொடர்பு பரமாத்மாவுடன் மிக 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 அருகில் இருக்க வேண்டும். அவரை தொடும் அளவிற்கு இருக்க வேண்டும். பாபா பல முறை சொல்லியிருக்கிறார், பாபாவோடு நாம் ஐக்கியமாகிவிட வேண்டும் என்றால் இரண்டு பரமாத்மாவும் நாம் ஆத்மாவும் இரண்டு உயிர்கள், இரண்டு ஆத்மாக்கள் இருந்தாலும் நாம் அவருடைய சந்திக்கும் போது இரு உயிர் அல்ல, ஒரு உயிராக நாம் அந்த அளவுக்கு இணைந்து விட வேண்டும். இதுவே உண்மையான பரந்தாம பரந்தாமத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய அந்த அனாதி ஸ்வரூபத்தின் நிலையாகும். அதாவது நம்ம என்ன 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 எதிர்பார்க்கிறோம்? ஒருவர் இரண்டு உயிர்கள், அதாவது காதலர்கள் என்றால் அவர்கள் பேசும்போது இரு உயிர்கள் ஒன்றாகவே நினைத்து பேசுகிறார்கள். அதுபோலவே பரம்பிதா பரமாத்மா சிவபரம் தந்தை, நமக்கு தந்தையாக இருக்கக்கூடியவர், அவர் பரந்தாமத்தில் இருக்கிறார். நாம் அவரிடம் சென்று விட்டோம். அப்போது நாம் தனித்தனி, நானும் ஒரு ஆத்மா, பரமாத்மா, இரண்டு உயிர்கள், இரண்டு ஆத்மாக்கள் தனித்தனி தான். ஆனால் அவருக்கு அருகில், மிக அருகில் சேரும்போது இரண்டு உயிர்கள் இரண்டு உயிரல்ல, ஒரு உயிர் என்பது போல இணைந்த ரூபத்தில், அதாவது அவரோடு சேர்ந்த ஒரு ரூபத்தில், இணைந்த ரூபத்தில் நாம் அமரும்போது உண்மையிலேயே அவருடைய ஒளி வட்டத்திற்குள், அவருடைய தூய்மையான அந்த அதிர் க கதிர்களின் நடுவில் நாம் அவ அந்த சூளையில், சூளையில் என்றால் அது அக்னி பிழம்பில் நாம் இருக்கிறோம், இருவருமே அக்னி பிழம்பில் இருக்கிறோம் என்பது போல இருக்க வேண்டும். இதுதான் பரந்தாமத்தினுடைய நிலைப்பாடாகும். அதோடு நம்முடைய ஆத்மாவில் எண்பத்தி நாலு பிறவிகளின் நடிப்பு பாகம் அதில் இருந்து இருக்கிறது, பதிவாகி இருக்கிறது. அது ஒரு புதிய விஷயமே கிடையாது. அது ஆத்மாவில் அதில் இருந்திருக்கிறது. அப்படியானால் எண்பத்தி நாலு பிறவிகளின் நம்முடைய ஆத்மாவில் இருக்கிற அந்த விராட்ட சொரூபத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது கட்டமைப்பு, ஆத்மாவில் இது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு, அது எப்பொழுதுமே இருக்கிறது. விதைக்குள் முழு மரத்தினுடைய அம்சமும் இருக்கிறது போல நம்முடைய ஆத்மாக்கள் எண்பத்தி நாலு பிறவிகளின் கட்டமைப்பு ஆல்ரெடி இருக்கிறது என்பதால் பரந்தாமத்திலும் பீஜ ரூபத்தில் இருந்தாலும் அதற்குள் நம்முடைய விராட்ட சொரூபமும் அதில் அனாதியும் ஆதியும் ஒன்றாகவே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அங்கிருந்து பரமாத்மாவுடைய இணையாகவும் இருக்கலாம், அல்லது கீழே பரமாத்மா மேலே நான் கீழே இருக்கிற நிலையிலும் இருக்கலாம். எப்படி வேண்டாலும் மாறி மாறி கூட வரலாம். அதாவது ஒரு சில சமயம் கீழே இருக்கலுங்கள், ஒரு சமயத்தில் சமமாக இருங்கள். ஆனால் மிகவும் அருகில் இருக்க வேண்டும், சமானமாக இருக்க வேண்டும், சம்பன்னமாக இருக்க வேண்டும், சம்பூர்ணமாக இருக்க வேண்டும். அக்னி பிழம்பில் நீங்கள் ஒன்றாகி இணைந்து பிணைந்து இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் பரந்தாமத்தினுடைய அனாதி சருப்பம் என்பதாகும். அங்கிருந்து உங்களுக்கு கீழே உங்களுடைய ஆத்மாவில் எண்பத்தி நாலு பிறவிகளில் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் அவருடைய தொடர்பில் வந்தார்களோ அவர்களுக்கு சக்தி கொடுத்து அவருடைய கணக்கு வழக்கை முடியுங்கள். அதில் எல்லோருமே உங்களுக்கு எத்தனை பிறவிகள் யாரெல்லாம் வந்தார்களோ, அதாவது தாய், தந்தை, தங்க தங்கை, தங்க அண்ணன், தம்பி, மாமியார், மாமனார், மனைவி, புருஷன், எத்தனை பேர் யாரெல்லாம் நம்ம தொடர்பில் பிறந்து வந்தார்களோ, யாரெல்லாம் நம்ம நன்மை தீமைகள் செய்தோமோ அனைவருக்கிடமிருந்தும் நாம் கணக்கு வழக்கு தீரும் என்பது அதில் மூலமாக தான் தீரும். அறுபத்தி மூன்று ப ஜென்மங்கள் நாம் செய்த அனைத்து பாவங்களும் இதன் மூலமாக தான் ஏறியும். அது தானாகவே அக்னி பிழம்பில் போடும்போது அதில் தானாவே பரமாத்மா கூட இணைந்து இருக்கும்போது, அவரோடு ஒன்றாக இருந்து இருக்க இருக்கும்போது அது தானாவே எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கும்.
அதன் கீழே நீங்கள் கல்ப மனித மரத்தை கொண்டு வாருங்கள், கல்ப விருட்சத்தை கொண்டு வாருங்கள். அதில் எட்நூறு கோடி மனித ஆத்மாக்களுடைய உயிர்களை நீங்கள் அது ஒரு மரமாக நினைத்து அதிலிருந்து சக்தி கொடுங்கள். அதற்கு கீழே ஐந்து தத்துவங்கள், காற்று, நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம் அனைத்தையுமே கொண்டு வந்து அதற்கு சக்தி கொடுங்கள். அதற்கு கீழே நீங்கள் அந்த பூ அதாவது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் போன்ற அனைத்து கோளங்களுக்கும் நீங்கள் சக்தி கொடுங்கள். முழு நாடகத்தையும் உங்களுடைய தூய்மையான கதிர் அலைகளுக்கு அதற்கு அதன் கூட கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்து விடுங்கள். இப்பொழுது அதன் அடுத்து நீங்கள் கீழ் எங்கு வர வேண்டும் என்றால், நீங்கள் பிரம்மா பாபா எங்கு இருக்கிறாரோ அப் அங்கு பரமாத்மா கூடவே இருவரும் ஜோடியாகவே நீங்கள் கீழே இறங்கி பிரம்மா பாபாவுடைய எங்கே இருக்கிறார் அங்கு வந்து சேர வேண்டும். சிவபாபா பிரம்மா பாபாவுடைய சரீரத்தில் வந்து சென்று விடுவார். நாம் அவருக்கு முன்னால், இருவருக்கு முன்னால், தாய் தந்தையாக இருக்கிற பிரம்மா பாபாவும் சிவபாபாவுக்கு முன்னால் நாம் குழந்தையாக அது விராட்ட ரூபத்தில், விஷ்ணு ரூபத்தில் நாம் அங்கு நிலை கொள்ள வேண்டும். விஷ்ணு ரூபம் என்றால், விராட்ட சுரூபம் என்றால் நம்முடைய தெய்வ எந்த இந்து தர்மத்தில் எத்தனை தெய்வங்கள் இருக்கிறதோ அனைத்தையும் நம்முடைய அதாவது நம்முடைய சூக்ஷ்மமான மூளையில் கொண் அதாவது பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ரூபமாகும். அதில் நீங்கள் நிலை கொண்டு இருக்கும்போது அப்போது பாபாவுடைய சக்தி வாங்கி உலக மக்களுக்கு எட்நூறு கோடி பேர்களுக்கும் பஞ்ச தத்துவங்களுக்கும் அந்த ஐந்து தத்துவம் அதாவது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முழு நாடகத்திற்கும் நீங்கள் சக்தி கொடுத்து அதை தூய்மைப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். எட்நூறு கோடி ஆத்மாக்களுக்கு தேவையான சுகம், சாந்தி, சக்தி, தூய்மையை, ஆனந்தம் அத்தனை விதமாக போன்ற அனைத்து கஜான கஜானங்களையும் கொடுத்து அவர்களுக்கு சம்பன்னமாக்க வேண்டும். மற்றும் பஞ்சபூதங்களையும் நட்சத்திரங்களையும் சூரியன், சந்திர நட்சத்திரங்கள் அனைத்தையும் நீங்கள் சுத்தப்படுத்த வேண்டும். இப்படி நீங்கள் மனசா சேவை மூலமாக இந்த உலகத்திற்கு பாபாவுக்கு வலதுகரமாக இருந்து சேவை செய்ய வேண்டும். ஓம் சாந்தி.